நீங்க இதை கிராஸ் ஆகும்போது உங்களுக்கு மரணம் வரலாம். அதை கரெக்டா நீங்க தெரிகிறதுக்கு தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அதே போல சர்வாதிகாரங்கள், அதாவது இப்போ ஒரு மக்களாட்சி நடந்துட்டு இருக்கு. மக்களாட்சி நடந்துட்டு இருக்கிறதுல இறைவன் தன்னுடைய திட்டங்களை தீட்டி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்னா இறைவன் தான் அந்த தலைவரை தெரிஞ்செடுத்து வைப்பாங்க. அதுல நம்ம மோடிஜி அவங்க இதுலதான் வந்திருக்காங்க. தேவ திருவிளையாடல் அப்படிங்கிறத கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். தலை இல்லாமல் தலையெழுத்தை தீர்மானிக்க முடியாமல் உங்க தலையெழுத்தை ஆண்டவனே தீர்மானிப்பான். இன்னைக்கு விருச்சிக ராசியை பத்தி பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு ஒன்பது வகையான அஸ்ட்ராலஜி இருக்கு. ஒன்பது வகையான அஸ்ட்ராலஜின்னா ஒவ்வொரு சூரியனை தலைமையா வச்சு ஒரு அஸ்ட்ராலஜி, சந்திரனை தலைமையா வச்சு ஒரு அஸ்ட்ராலஜி, இதே போல ஒன்பது நவகிரகங்களையும் வச்சு ஒரு ஒவ்வொரு அஸ்ட்ராலஜி இருக்கு. அதுல வானத்தை மூன்று வகை வகையான அதிகாரங்கள் வானத்துல ஆளுது. அதை மூன்று வீதின்னு சொல்லுவாங்க. ஒன்னு நாக வீதி, ஒன்னு அஜ வீதி, ஒன்னு ரிஷப வீதி. அதாவது நாக வீதி மேஷ ராசியிலிருந்து ஆரம்பிக்கும், ரிஷப வீதி சிம்ம ராசியிலிருந்து ஆரம்பிக்கும், அஜ வீதி தனுசு ராசியிலிருந்து ஆரம்பிக்கும். மூன்றுக்கும் மூன்று தலைவர்களா இருப்பாங்க. அதுல நாக வீதி அப்படிங்கிறது ராகுவை தலைமையா வச்சு இயங்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜி. இது சூரியனுக்கு நேர் கீழே சூரியனை விழுங்குகிறது மாதிரி வரும். சூரியனுடைய அதிகாரங்கள் முழுவதையும் இது தடை பண்ணிடும். இதனுடைய இருப்பிடமா இருக்கிறது கன்னி ராசியை இருப்பிடமா இருக்கு. இதுக்கு கீழே நிறைய போயிட்டு இருக்கு. இந்த சேனலுடைய நோக்கம் என்னன்னா, வானம் பூமியை எப்படி ஆளுகிறது, இதுதான் நோக்கம். வானம் எப்படி பூமியை ஆளுகிறது. ரெண்டாவது என்னன்னா, நான் இதை எதுக்கு தெரியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துல இருக்கிற அறிவுகளை நம்ம அறிஞ்சு கொள்ளாம இந்த பூமியை விட்டு வெளியேற முடியாது. ஒருவருக்கும் அந்த வழியும் மார்க்கமும் கிடையாது. அது எப்படி பூமியை விட்டு வெளியேறுகிறோம் அப்படிங்கிறத தெரிகிறதுக்கு தான் வானியல் சாஸ்திரம். இந்த வானியல் தெரியாம அஸ் வேதாங்கம்ங்கிற ஆறெண்ணம் இருக்கு. அதாவது ஒரு மனிதனுக்கான ஆறு வேதாங்கங்கள். அதுல ஒரு அங்கம், வேதங்கள் அறிகிற ஒரு அங்கம் இந்த அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜியை தெரியாம இந்த பூமியில இருந்து யாருமே வெளியேற முடியாது. இந்த பூ அப்படின்னா இந்த வானம் பூமியை எப்படி ஆளுகிறது அப்படிங்கிறத சொல்லித்தர்றதுதான் இந்த சேனலுடைய முழு முழு நோக்கம். எல்லாரும் தெரிஞ்சு எல்லாரும் இதுல இருந்து வெளியேறணும் அப்படிங்கிறது தான். பனிரெண்டு ராசிகளையும் இந்த சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒவ்வொரு ராசிகளா ஆண்டு கொண்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த ஆண்டு கொண்டு வரும்போது எந்த ராசியில வரும்போது என்ன வகையான ஆட்சி இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிகளை பத்தி சொல்லி வருகிறேன். இப்ப நான் முதல்ல மேசத்துல இருந்து ஆரம்பிச்சேன். மேச ராசி யார் யார் அதற்கு கீழே வருகிறாங்க, அவங்கள எப்படி அதுக்குள்ள தக்க வைக்கிறது, எப்படி அதுல இருந்து வெளியேற்றுகிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை சூரியன் அந்த ராசியில வரும்போது நடக்கும். அதற்கு எதிரா ராகு செயல்படும்.
இந்த ரெண்டும் ஒன்றுக்கொன்று போராடிட்டு இருக்கும். அதுல ஒவ்வொரு ராசிக்குள்ள யார் யார் இருக்கிறாங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்ச பிறகு அது எப்படி நீங்க அதுல தப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் ரெண்டாவது சொல்லித்தருவேன். இப்போ விருச்சிக ராசி எடுத்துக்கிட்டா இந்த விருச்சிக ராசிக்குள்ள யார் யார் வரு வருகிறாங்க, யார் யார் அதுக்குள்ள அகப்படுறாங்க, யார் யார் அந்த ராசிக்குள்ள பிடிபடுறாங்க அப்படிங்கிறத தெரியணும். இப்போ இதுக்குள்ள யார் யார் பிடிபட்டு இருக்கிறான்னா, இந்த ராசிக்குள்ள பிடிபட்டு இருக்கிறவங்க முதல்ல திருடர்கள் எல்லாம் இந்த ராசிக்குள்ளதான் இருக்கிறாங்க. திருடர்கள் இந்த உலக எல்லா ராசியில இருக்கிற மனிதர்கள்ட்ட திருடுகிறவங்க, ஆஹ் மொத்தத்துல இருக்க திருடர்கள்னு வச்சுக்கோங்களேன், அது இதற்குள்ள இருக்கிறாங்க. கொலைகாரர்கள் எல்லாம் இந்த ராசிக்குள்ளதான் இருக்காங்க. கொலைகாரர்கள் இதுக்கு இருக்காங்க. ரவுடிகள் ரவுடிகள் எல்லாம் இந்த ராசிக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஏமாற்றுக்காரர்கள் ஏமாற்றுக்காரர்கள் எல்லாருமே இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. தலைமறைவா வாழ்கிறவங்க, ஒருவரை ஏமாற்றிக்கிட்டோ என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு தலைமறைவா வாழ்கிறவங்க, தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சு வாழ்கிறவங்க, அவங்களும் இதுக்குள்ளதான் வருவாங்க. போதைக்கு அடிமையா இருக்கிறவங்க, போதைக்கு அடிமையா இருக்கிறவங்க இதுக்குதான் வருவாங்க. தெய்வ வழிபாடுல வேதங்கள் இல்லாமல் வழிபாடு செய்கிற தெய்வங்கள், பக்தர்கள், வேதங்கள் இல்லாமல் வழிபாடு செய்கிற பக்தர்கள் எல்லாம் இதற்குள்ளதான் வருவாங்க. கல்லறையில் வழிபடுறவங்க, அதாவது கல்லறை தர்காக்கள் இருக்கு, இன்னும் ஆலயங்கள் இருக்கு, கல்லறைக்கு மேல கட்டப்பட்ட ஆலயங்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் இதுக்குள்ளதான் வருவாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் ஏமாறுகிறவர்களும் இதுக்குதான் இருக்காங்க. ஏமாறுகிறவர்களும் இதுக்குள்ள பலியாகிறாங்க. ஆஹ் செத்துப்போன ஆவிகள், செத்துப்போன ஆவிகள் எல்லாம் இந்த ராசிக்குள்ளதான் இருக்கு. தீவிரவாதிகள் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்காங்க. தீவிரவாதிகள் எல்லாம் இதுக்குள்ள இருக்கிறாங்க. சர்வாதிகாரிகள், சர்வ அதிகாரம் பண்ணுகிறவர்கள்லாம் இதுக்குதான் இருக்காங்க. ஆண்டவன் இந்த ராசிக்குள்ளதான் இருக்கான். ஆண்டவன் என்ன ரூபத்துல இருக்கிறான்னா சுடல ரூபத்துல இருக்கிறான். அதாவது தெய்வம் எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு இந்த ராசிக்குள்ள வந்து சுடுகாட்டுல இருக்குது. இந்த செத்தவங்க எல்லாரும் இது உள்ளுக்குதான் இருக்காருங்கனால ஆண்டவனும் அதுக்குள்ள வந்து இருக்கிறான். இப்போ இந்த ராசி உங்களை என்ன பண்ணும்னா, எல்லாரும் இந்த ராசியை கிராஸ் பண்ணுகிற காலத்துல அதுல அகப்படுவாங்க. இதுதான் அதுல உள்ள ரகசியம். எப்ப இந்த ராசியை ஒவ்வொருவரும் கிராஸ் பண்றாங்க அப்படிங்கிறத ராகு இருக்கிறத வச்சு கண்டுபிடிக்கணும். ராகு இருக்கிறத வச்சு கண்டுபிடிச்சாதான் இதை கண்டுபிடிக்க முடியும். இந்த ராசியில ராகு இருந்தா அவங்க பல வகையில ஏமாறுகிறதும் இதுல கண்டிப்பா நடந்தே தீரும். அது எந்த எந்த வகையில ஏமாறுகிறாங்க, ஏமாற்றப்படுகிறாங்க அப்படிங்கிறது இதுல இருக்கும். இந்த இன் இதுல இருந்து ஒரு அதிகாரம் பெற்றவர்களை இறைவனே எடுத்து மனிதர்களுக்கு தருவான். இந்த இடத்துலதான் இறைவன் இருக்கிறான். இறைவன் இறைவனால மட்டும்தான் ஒருவர் இந்த இடத்துல இருந்து எடுத்து தலைவனா தர முடியும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இந்த இந்த மாதிரிப்பட்ட காரகத்துவங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்குள்ளதான் இருக்குது. நீங்க இந்த விருச்சிக ராசியில நீங்க இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க இந்த விருச்சிக ராசிக்கு பலியாக வேண்டியது இருக்கும். இப்போ ஒருவர் ஜீவ சமாதியில ஆலயம் வச்சு அதுல லிங்கம் வச்சு வழிபடுறாங்க. அந்த வழிபாடு செய்கிறவங்க எல்லாம் இதுக்குள்ளதான் வருவாங்க. அப்போ இது எல்லாமே இதுக்குள்ளதான் நீங்க தெரியும். இன்னும் நிறைய இதுக்குள்ள இருக்குது. போக போக இதை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இந்த ராசியில எல்லாரும் ஒரு தடவை சிக்கி தான் வெளியேறணும். அப்ப எந்த எந்த காலத்துல அவங்க சிக்குவாங்க அப்படிங்கிறத அவரவர் தெரியணும். தெரியறதுக்காக தான் நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா இதுல யார் வராங்கன்னா, சுடுகாடு சுடுகாடு இதுல இருக்குது, கல்லறைகள் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்குது, ஜீவ சமாதிகள் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்குது. இது என்ன இதுல இருக்குதுன்னா, நீங்க இதை கிராஸ் ஆகும்போது உங்களுக்கு மரணம் வரலாம். அதை கரெக்டா நீங்க தெரிகிறதுக்கு தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அதே போல சர்வாதிகாரங்கள், அதாவது இப்போ ஒரு மக்களாட்சி நடந்துட்டு இருக்கு. மக்களாட்சி நடந்துகிட்டு இருக்கிறதுல இறைவன் தன்னுடைய திட்டங்களை தீட்டி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்னா இறைவன் தான் அந்த தலைவரை தெரிஞ்செடுத்து வைப்பாங்க. அதுல நான் மோடிஜி அவங்கள இதுலதான் ஆஹ் வந்திருக்காங்க, இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. இந்த ராசிக்குள்ள வருகிறவங்களை ஆண்டவனே தான் எடுத்து வைப்பான் அப்படின்னு இன்னொரு சேனல்ல மோடிஜி அவர்களை பத்தி நான் பேசியிருந்தேன். ஆஹ் நிமிர்ந்து நில்லுங்கிற சேனல்ல சொல்லியிருந்தேன். அது இதுல இருந்து ஏன்னா தெய்வம் தன்னுடைய எல்லா மக்களுக்கும் இந்த காலத்துல இந்த ராசியை கொண்டு ஒரு சமநிலைப்படுத்தணும், ஆண்டவன் நினைக்கிறத செய்வான் அப்படிங்கிறத செய்யணும்னா இந்த ராசிக்காரங்களை வச்சுதான் செய்வான். இப்ப இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவருமே இறைவனால அனுப்பப்பட்டு அந்த துன்பங்களை படுத்துக்கிறவங்க தானே தவிர இவங்க சொந்தமா செய்கிறவங்க இல்லை. இதுல ஒருவரை ஏமாற்றுறது யாருக்குமே திட்டம் கிடையாது. ஆனா இறைவன் அதை அனுப்பி கரெக்டா அவங்கள வச்சு செய்வான். விருச்சிக ராசியை வச்சு கரெக்டா செய்ய வேண்டியதை செய்துகிட்டே இருப்பான். அதுல யாரெல்லாம் இது உள்ளுக்க இருக்கிறாங்களோ இந்த இந்த சம்பவங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில நடைமுறைக்கு வருதுன்னா இறைவன் விளையாடுகிறான், இது தேவ திருவிளையாடல் அப்படிங்கிறத கண்டிப்பா கண்டுபிடிச்சுக்கலாம். அதே மாதிரி இவங்க கிட்ட நீங்க ஏமாறுகிறீங்க, கொலை செய்யப்படுறீங்கன்னா இது இறைவனாலேயே நடக்கிற தண்டனை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிட வேண்டியதுதான். இதெல்லாம் மே விருச்சிக ராசிக்குள்ள இருக்குது. இந்த விருச்சிக ராசிங்கிறது எட்டாவது ராசியா வரும். எட்டாவது ராசி ஒருவருக்கு தலையீடு வந்தால், எட்டாவது ராசி தலையீடு வந்தால் அவர்கள் தலையெழுத்தை அவர்களால் தீர்மானிக்க முடியாது. ஒருவருக்கு ஆறு ராசி, அதாவது ஐந்து ராசி வரைக்கும் தான் அதை தீர்மானிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கு. ஆறாவது ராசியே கடன் வழக்குக்குள்ள சிக்கிடுவாங்க. அதற்கப்புறம் தாண்டி வந்தாலும் ஏழாவது ராசி சமன் பிடிக்கும், அதாவது உங்களை தீ தீர்ப்பு செய்யும். தீர்ப்பு செய்கிறதுல நீங்க தப்பிச்சா ஒருவேளை அதோட நின்னுக்கலாம். எட்டாவது ராசிங்கிறது உங்க தலை துண்டிக்கப்பட்ட ராசி. தலை போச்சு, தலை இல்லாமல் தலையெழுத்தை தீர்மானிக்க முடியாமல் உங்க தலையெழுத்தை ஆண்டவனே தீர்மானிப்பான். தப்பு செய்கிறவங்க அவ்வளவு வரையும் இங்க இருந்துகிட்டு தான் ஆண்டவன் ஆட்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். தப்பு செய்கிறவங்க யாருமே இதை தப்பவே முடியாது. இதுதான் விருச்சிக ராசியின் மர்மங்கள். என்னன்னா, வான சாஸ்திரம் எல்லா பேருக்கும் தெரியணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதனால நீங்க இதை படிக்கணும்னு நான் நினைக்கிறேன், நான் விரும்புறேன். ஆனா படிச்சுதான் ஆகணும். இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்க வெளியேறணும், இந்த துன்பங்கள்ல இருந்து கரையேறணும்னா நீங்க இதை பத்தி தெரிஞ்சே ஆகணும். சின்ன குழந்தையிலிருந்து சாகு நேரத்துல இருக்கிற வயதானவர்கள் வரை இதை தெரிஞ்சிருக்கணும். எல்லாரும் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியா இதை பத்தி படிங்க. இதை நீங்க படிச்சீங்கன்னா இந்த பூமியில இருந்து வெளியேறுகிற விதத்தை கண்டுபிடிச்சு விடுவீங்க. வெளியேறினா உங்களுக்கு இனி பிறப்பே கிடையாது. பிறப்பு இல்லாமல் போகணும்னா ஒருவேளை நீங்க மறுபடி பிறந்துருவீங்க. மறுபடி பிறந்து எல்லாம் நீங்க செய்தாலும் எல்லா ஞானமும் இல்லாமல், அதாவது இறைவனுக்கு ஒத்த ஞானம், இறைவனுக்கு ஒத்த ஞானம் உங்களுக்கு வருவதற்காக தான் இத்தனை லட்சம் வருஷமா இந்த உலகம் படைக்கப்பட்டு வந்திருக்கு. நீங்க ஒரு நாற்பது வருஷம் இந்த பூமியில வாழ போறீங்க. இந்த நாற்பது வருஷத்துக்கான வாழ்க்கைக்காக இது கிடையாது. இத்தனை இத்தனை ஜென்மங்கள் நாம எடுத்தாலும் இந்த பூமியை விட்டு கரையேறணும்னா இந்த உலகத்துல உள்ள எல்லா விஷயங்களும் ரகசியங்களும் வெளிப்படையா இருக்கிறவங்களும் எல்லாவற்றையும் நீங்க தெரிஞ்சு ஆகணும். அதற்காக நான் கொஞ்சம் சொல்றேன், மிஞ்ச மிச்சத்தை நீங்க தேடிக்கங்க. அதுல உள்ள வழிமுறையை சொல்றேன், மிச்சத்தை நீங்களே தேடிதான் ஆகணும். இந்த பூமியில இருந்து அத்தனை வரும் இறைவனுக்கு ஒத்த அறிவு அடைந்து இந்த பூமியிலிருந்து வெளியே போகணுங்கிறதான் வான சாஸ்திரத்தினுடைய மொத்த நோக்கமே தவிர யாரையும் இதுல குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ இல்லை. அப்ப இப்போ இருக்கிற சாஸ்திரம் ஒண்ணு இருக்குது. இது எதை அடிப்படையில இருக்குன்னா, இது ராகு நாக வீதிக்கு கீழ்ப்பட்ட சாஸ்திரமாகும். அது பூமியோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசும், இது பூமியில இருந்து கரையேறுகிற சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசும். இதையும் படிக்கணும், அதையும் படிக்கணும், ரெண்டும் பத்தி தெரிஞ்சிருக்கணும். இதை நீங்க தெரிஞ்சு நீங்களே உங்க வாழ்க்கைய மேம்போக்காக்கி நீங்களே பெரிய அறிவாளியாகி இந்த பூமியை விட்டு வெளியேறதுக்கான எல்லா சூட்சமங்களையும் நீங்க அறிஞ்சிக்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம்.